மக்களவை தேர்தல் மாதிரியே 2026லயும் 100% வெற்றி அப்படின்னு முதலமைச்சர் பேசியிருக்கிறார். எந்த அடிப்படையில் இந்த நம்பிக்கை அவர் வெளிப்படுத்துறார்?
ஒன்று, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொள்கை. இரண்டு, திராவிட முன்னேற்ற கழக அரசு கொடுத்திருக்க திட்டங்கள், மக்கள் நலத்திட்டங்கள். திராவிட முன்னேற்ற கழகம் எப்போதுமே ஒரு கொள்கை சார்ந்த கட்சியாகவும் களத்திலும் மக்கள் மன்றத்திலும் எப்போதும் உறுதியாக இருக்கும். கொள்கை சார்ந்து விளிம்புநிலை மக்களுக்காக, பெண்களுக்காக, ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக, மதச்சிறுபான்மை, மொழி சிறுபான்மை மக்களுக்காக எல்லோருக்குமான ஒரு திட்டத்தை எந்த அளவு கொள்கையோடு பேசுகிறோமோ அதே செயல் திட்டங்களாகவும் இந்த அரசு கொடுத்து கொண்டே இருக்கிறது. அந்த நம்பிக்கை கள யதார்த்தம் தான். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கள யதார்த்தத்தோடு தான் எங்களுக்கு அந்த உத்தரவிட்டார். தமிழ்நாட்டு மக்களும் 40 பாராளுமன்ற தொகுதிகளை இந்த இந்தியா கூட்டணி வென்று கொடுத்தது. அந்த கல யதார்த்தத்தோடு தான் மக்கள் மீது இருக்க நம்பிக்கையிலும் கழகம் செய்திருக்க சாதனையும் தான் இன்றைக்கி 200 தொகுதிகளுக்கு மேலே நம்பிக்கை கொடுத்துருக்கோம். அதுக்கும் அதை விட இன்னொன்று ஏன் எப்படி இன்னும் யதார்த்தமாக இருக்கான்னு கேட்குறீங்க. தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே திராவிட மாடல், தமிழ், தமிழர் நலம், சமூக நீதி, மதச்சார்பின்மை அப்படின்னு ஒரு நவீன தமிழ்நாடை வந்து இந்தியாவிலேருந்து பார்க்குறாங்க. இன்றைக்கி கூட மகாராஷ்டிரா அரசு வந்து தமிழ்நாட்டில் செயல்படுத்துகிற இடஒதுக்கீடை நாங்கள் மகாராஷ்டிராவில் செயல்படுத்துவோம் என்று இந்தியா கூட்டணி ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்கு. 1000 ரூபா திட்டத்தை நாங்கள் அறிமுகம் பண்ண போறோம்னு சொன்னபோது மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் என்ற எதிர்க்கட்சி தலைவர் அதெல்லாம் முடியாதுன்னு சொன்னார். இன்னைக்கு தமிழ்நாடு அமல்படுத்திய பின்பு இந்தியாவில் இருக்கிற பல்வேறு மாநிலங்கள், ஏறத்தாழ முக்கால்வாசி மாநிலங்கள் மகளிருக்கான அந்த உரிமைத் தொகையை எங்கள் பேருடைய உரிமைங்கிற பேருடைய, அது ஒரு ரைட்ஸுங்கிற பேருடைய அறிமுகப்படுத்துவதற்கு சாத்தியமாக வந்துட்டாங்க. அப்போ ஒரு மாடலான திட்டமாக தமிழ்நாடு இருக்கிறது. அப்படி பல ஆட்சிகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது. அது பெருந்தலைவர் காமராஜ் தொடங்கி மரியாதைக்குரிய எம்ஜிஆர் வரையும் செல்வி ஜெயலலிதா அவர்களும் கூட. முத்தமிழர் கலைஞர் ஒரு நவீன தமிழ்நாட்டின் சிற்பி என்று நாங்கள் கொண்டாடுகிறோம். கொண்டாடுவதற்கு காரணங்கள் இருக்குது, அதை பின்னாடியே சொல்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டுடைய ஒவ்வொரு அங்குலம் அங்குலமாக பார்த்து பார்த்து செதுக்கி வைத்திருந்தார். அப்படி நடந்த ஆட்சி அப்படி நடந்து கொண்டிருக்க போது கடந்த 4.5 ஆண்டு காலம், அதாவது edappadi palaniswami அவர்கள் கொல்லைப்புறத்தில் நாட்டுடைய பிரதம முதலமைச்சர் ஆகின பிறகு அந்த 4.5 ஆண்டு கால ஆட்சி தமிழ்நாட்டின் தத்துவத்தின் மீது நடந்த தாக்குதல், தமிழ்நாட்டின் மதச்சிறுபான்மை, மொழிச்சிறுபான்மை, தமிழ் என்கிற பெருமிதத்தின் மீது நடந்த தாக்குதல், அத்தனை தாக்குதலையும் ஒரு பாசிச அரசு இந்தியாவின் ஒன்றிய அரசாக இருந்து கொண்டு இந்தியாவின் அரசமைப்பு சட்டத்தை காலில் போட்டு மிதித்து, இந்தியாவுடைய மொழி தேசிய இனங்களை காலில் போட்டு மிதித்து, இந்தியாவுடைய அடிப்படை உரிமைகளை காலில் போட்டு மிதித்துக் கொண்டிருந்த போது தன்னுடைய பதவி சுகத்திற்காக இருக்கைகளை இறுக பற்றி கொண்டு தன் கட்சியுடைய சின்னத்தை பாதுகாப்பதற்காக அன்றைய முதலமைச்சராக இருந்த edappadi palaniswami அவர்கள் எந்த கொள்கையும் இல்லாமல், எந்த கோட்பாடும் இல்லாமல் அம்மையார் செல்வி ஜெயலலிதா எதிர்த்த திட்டங்களை கூட நடைமுறைப்படுத்துவதற்கு ஆதரவாக இருந்தார்.
இல்ல, நீங்க இப்போ இல்ல எந்த கொள்கையும் இல்லாம எந்த செயல்பாட்டும் அற்ற ஒரு அரசாக இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இந்தியாவிலேயே எல்லா துறை வாரியாக தேசிய அளவில் விருது வாங்கின ஆட்சியை அதிமுக கொடுத்தது அப்படின்னு சற்று முன்னதாக செய்தியாளர்கள் சந்தித்த போது edappadi palaniswami சொல்றாரு.
ஐயா
அப்போ அது போன்ற விருதுகள் எல்லாம் அப்படி எதுவுமே இல்லாம எந்த விதமான நல்லாட்சியும் கொடுக்காம கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
எந்தெந்த விருதுகள்னு ஐயா வெளிப்படையாக சொல்லியிருந்தால் கூட விவாதிக்கலாம். ஏன்னா அவர் நுனிப்பில் மேய்கிற பழக்கத்தை கொண்டவர், மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர் அவர்கள். அக்னீஸ்வரன் செய்தித்தாள் வாசிக்கிற பழக்கம் முடியாது. அவர் வேணால் அவரை புள்ளி ஒருத்தர் சொல்லட்டும், அதுக்கான பதிலை நான் சொல்கிறேன். ஏன்னா அவர் கேட்குறாரு, அவங்க அப்பா வேலை திருத்த வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு. அப்படி தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு இருந்த ஒரு முதலமைச்சர் கேட்கிறார் என்றால் அவருக்கு நாட்டு நடப்பு தெரியவில்லை, இந்த தமிழ்நாட்டுடைய வரலாறும் தெரியவில்லை. ஏனென்றால் தமிழ்நாடு இன்னைக்கு உலகளவிற்கு உயர்ந்து நிற்கிறது. நான் எல்லா இடங்களையும் சொல்கிறேன். ஏன் திராவிட மாடலை கொண்டாடுனாங்க சொன்னோம்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீங்களோ நானோ இதை பார்க்கிற வாசகர்களோ கோடிக்கணக்கான மக்களுக்கு ஒரு கனவு இருக்கும், உறுதியாக கனவு இருக்கும். அமெரிக்கா மாதிரி ரோடு வேணும், லண்டன் மாதிரி கல்வி வேணும், சிங்கப்பூர் மாதிரி அந்த தொழில் கட்டமைப்பு வேணும், இங்கிலாந்து மாதிரி ஒரு கனவு வேணும், ஜப்பான் மாதிரி ஒரு புரட்சி வேணும் சொல்லி தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஜப்பான் கனவு இருக்கிறது, அமெரிக்க கனவு இருக்கிறது, லண்டன் கனவு இருக்குது, ஆஸ்திரேலியா கனவு இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு யாருக்காவது உத்தரப்பிரதேச கனவு, பீகார் கனவு, குஜராத் கனவு இருக்கிறதா? ஆனால் தமிழ்நாட்டு இளைஞர்கள் இருமொழி கொள்கையில் இங்கே இருக்க கலைஞர் தலைவர் கலைஞர்களால் கொண்டு வரப்பட்ட ஐடி கொள்கை என்ற முதல் கொள்கையில், அந்த தகவல் தொழில்நுட்ப கொள்கையில் படித்து இன்னைக்கு உலகம் முழுக்க பரவி வாழ்கிறார்கள். அந்த நவீன தமிழ்நாட்டை கட்டி எழுப்பினார்கள். ஆனால் இன்னைக்கு வட இந்தியாவிலிருந்து இந்தி படித்த இந்த சகோதரர்கள், இந்திய சகோதரர்கள் தமிழ்நாட்டில் தமிழர்கள் பார்க்க மறுத்த வேலையை முடிச்சிடறேன்.
இல்ல, நீங்க சொல்ற அந்த நவீன தமிழ்நாடு, நவீன தமிழ் இல்ல இல்ல எனக்கு
இல்லை மறுத்துறேன், நான் சொல்றேன், நான் இது முடிச்சிடுறேன். பார்க்க மறுத்த வேலையை மறுத்து மைக்ரேஷன் லெவல் இருக்குல்ல, வட இந்தியாவில் தமிழ்நாட்டுக்கு அதிகமாக இருக்குது. அப்படி கட்டமைப்பை கொடுத்த மாநிலம் தமிழ்நாடு. அந்த கட்டமைப்பை கொடுத்த மாநிலத்தின் அத்தனை பெருமைகளையும் கடந்த கால ஆட்சியில் பல தொழில் நிறுவனங்கள் கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷனுங்கிற edappadi palaniswami ஆட்சியினாலையும் இவர்கள் ஒன்றிய அரசை பாதுகாக்கணும், மோடியை பாதுகாக்கணும், மோடியோட நாங்கள் கொஞ்சி குழாவனுங்க ஒரே காரணத்திற்காக இவர் செய்து கொண்ட சமரச நடவடிக்கைகளால் பல தொழில்கள் காணாமல் போச்சு.
இல்ல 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 நீங்க குறிப்பிடுற அந்த நவீன தமிழ்நாடு அப்படின்றது திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு உருவான ஒன்றாக இருக்க வாய்ப்பில்லை தானே?
பின்தங்கிய மலமாக தமிழ்நாடு இருந்துச்சு.
இதுவரைக்கும் ஆட்சி செய்த அந்த ஆட்சியாளர்களோட அடிப்படையில தானே அப்படியான ஒரு தமிழ்நாடு உருவாகி இருக்க முடியும். இந்த 3.5 ஆண்டுகள்ல அப்படி நவீன தமிழ்நாடு உருவாயிருக்குமா?
3.5 ஆண்டு நான் முத்தமிழ் கலைஞருக்காக, கலைஞர் தான் நவீன தமிழ்நாட்டின் சிற்பின்னு சொன்னோம். நான் உறுதியாக சொல்கிறேன், எல்லா மேடைகளிலும் சொல்கிறேன், கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜ் அவர்களை கல்வி திட்டங்களை ஆதாரமாக வைத்துக்கொண்டு இங்கே பல சமூக திட்டங்களை நவீன தமிழ்நாட்டை கட்டி இயக்கும் திமுக. நான் வந்து சில நிகழ்வுகளை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த குத்தகை பாதுகாப்பு சட்டமும் சட்டம் இருக்கும். குத்தகை பாதுகாப்பு சட்டம்னா உழுதவனுக்கு நிலம் என்று உத்தரவாதப்படுத்தியவர் கலைஞர். அடிமனை பாதுகாப்பு சட்டம் என்று சட்டம் இருக்கிறது. குடியிருந்தவனுக்கு வீடு சொந்தம் என்று அதை கொண்டு வந்தவர் கலைஞர். இன்னைக்கு ஜல்ஜீவன் திட்டம் தான் இந்தியா முழுக்க 2022 தான் உச்சநீதிமன்றம் ஜல்ஜீவன் திட்டம் சரின்னு உத்தரவு கொடுக்குது. ஆனால் 1972 புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பிறந்த நாளில் எந்த மகர் மக்களுக்காக நீரால் மக்கள் ஒடுக்கப்படுகிறார்கள் என்று சொல்லி நீர் மறுக்கப்படுகிறதோ அதற்காக போராடிய அண்ணல் அம்பேத்கர் பிறந்த நாளில் தமிழ்நாடு குடிநீர் வாரியம் சொல்லி தெருளையும் குளத்திலையும் எங்கேயோ ஒரு சாதிக்கு மட்டுமே இருந்த குடிநீரை எல்லா மக்களுக்கு ஆக்கியவர் தமிழர் கலைஞர் அவர்கள். நான் பேரறிஞர் அண்ணா சொன்ன இருமொழி கொள்கையை இருக்க பற்றி கொண்டு தமிழும் ஆங்கிலமும் கல்வி மொழிகளாக இருந்து உலகம் முழுக்க தமிழர்களை அனுப்பியவர் கலைஞர் அவர்கள். உயர்கல்வியை இலவசமாக்கி பெண்களுடைய வேலைவாய்ப்பை உரிமையாக்கி பெண்களுக்கு சொத்துரிமையை கொண்டு வந்து மகளிர் மாண்பை காத்தவர். சமூகத்தில் ஒடுக்கப்பட்டவர், விளிம்புநிலை மக்களாக பார்க்கப்பட்ட அருந்ததிய மக்களுக்கு, இஸ்லாமிய மக்களுக்கு இந்த நம்ம இல்லை.
இல்ல, அதெல்லாம் மறுப்பதற்கு இல்ல.
அப்ப தமிழ்நாடு நீங்க பிரைட் ஆஃப் தமிழ்நாடுன்னு கொண்டாடுறீங்களே, எது பிரைட்? தமிழ்நாடு பிரைடுன்னு கொண்டாடுறோம்ல.
இல்ல, அது மறுப்பதற்கு இல்ல. அதுவே அதிமுக தலைவர்களும் அப்படியான விஷயங்கள்ல அவங்களோட பங்கும் இல்லையான்னு கேக்குறேன்.
மன்னிக்கணும், அதான் வர்றேன். பங்கு இருக்கு, நான் திராவிடம் தான் சொல்ல வர்றோம். ஆனால் பிற்போக்குத்தனமாக சில ஜெயலலிதா அவர்கள் தமிழ்நாட்டுடைய விழுமியங்களாக இருந்த ஆடு பலியிடுதல் போன்ற விஷயங்கள்ல, கல்வி வழிபாடு விஷயங்களை வைணவ மதத்தை தான் பாதுகாக்கணும்னு சொல்லி வந்தது.
சரி
பல்வேறு இடங்களில் அடிவாங்கிய பிரமு மாற்றிய வரலாறுலாம் உண்டு. இஷ்யூ பேஸ்ட் ஒரு அரசு மாற்றிக்கொள்ளலாம்.
சரி,
ஆனால் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுடைய மதச்சார்பின்மைக்கும் தமிழ்நாட்டுடைய மொழிக்கு எதிராக சில ஜெயலலிதா அவர்கள் இருந்தார்கள். இன்னைக்கு நம்ம சொல்ல முடியல, என்ன தமிழ்நாட்டுக்கும் திமுக என்ன சம்மந்தம் கேட்குறீங்கல்ல? இன்னைக்கு எதை எடுத்தாலும் மத நூல்களை வைத்துக் கொண்டு இல்லை நான் மூன்று
இல்ல நான் அப்படி கேட்கல. அதற்கும் நான் கேட்ட கேள்வி வந்து நவீன தமிழ்நாடு உருவாக்கத்திற்கு திமுக மட்டும்தான் பொறுப்பான்னு கேட்கிறேன்.
ஒரு ஒரு பத்திரிகையாளராக நீங்கள் இந்த கேள்வி கேட்குறீங்க. ஆனால் மரியாதைக்கு edappadi palaniswami அவர்கள் சொன்னார்னா, என்ன எல்லாமே கலைஞர் பேரில் வைக்கிறீங்கன்னு. ஐயா, ஆட்சி பொறுப்பேத்தாச்சு, 30 லட்சம் பைகள் அச்சடிச்சிருந்துச்சு. ஒரு அரசு நடத்திருந்தார் சட்டமன்ற புதிதாக கட்டி செதுக்கி செதுக்கி கட்டி சட்டமன்றத்தை ஒரே ராத்திரியில் மருத்துவமனையாக மாற்றிட்டுன்னு அமைதியாக கடந்து வர சில ஜெயலலிதாவுடைய அராஜக அரசாங்கம் இருந்திருந்தா அந்த பைகளை மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் பழனிசாமி அவர்களுடைய படத்தை அழிங்கன்னு சொல்லியிருக்கலாம். அதுக்கு 7 கோடி செலவாகும், அதே படத்தை கொடுங்கன்னு சொன்ன இந்த ஆட்சி. நம்ம அம்மா உணவகத்தை வந்து திமுக காரங்க அடிச்சிட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வந்தபோது அந்த பேரில் இருக்க வேண்டும் சொன்ன ஆட்சி இந்த ஆட்சி.
சரி
திட்டங்கள் சமூக ரீதியாக சமூக நீதி திட்டங்களாக இருந்தால், இந்த நாட்டுடைய கொள்கைக்கு ஏற்ற திட்டங்களாக இருந்தால் அதை அப்படியே கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி வைந்த திட்டம். ஆனால் ஐயா பழனிசாமி அப்படி இருந்தாரா? 3 ஆண்டு காலத்தில் நான் கேட்பது, ஐயா பழனிசாமி அவர்களுடைய இந்த தமிழ்நாட்டுடைய போதாக்களமா, அதிமுகவுடைய அகில இந்திய அதிமுகவுடைய போதாக்களமான்னு தெரியல. கொள்கை தெளிவற்ற, தமிழ் பற்றற்ற, இன உணர்வற்ற ஐயா எடப்பாடி பழனிசாமியில் போய் அது சிக்கிக் கொண்டது. ஏனென்றால் சிக்கிக்கொண்டு இருக்க பிடிச்சிட்டாரு.
சரி சரி, நிறைய சொல்லியிருக்கீங்க, நம்ம பதில் வாங்குவோம்.
அதை மாண்பு முதலமைச்சர் சொன்னதுதான். ஒருவேளை அவர் அந்த கட்சிக்காரர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஊர்ந்து போய் பதவி வாங்காமல் இருந்திருந்தால் இன்னைக்கு அந்த கட்சி ஒரு திராவிட இயக்கமாக வந்திருக்கும். அவருக்கு திராவிடமா என்னன்னு தெரியல, கொள்கை என்னன்னு தெரியல, மக்கள் நல்லா என்னன்னு தெரியல. அதனால ஏதோ ஒரு பதவி கிடைச்சிருச்சு, இதை காப்பாற்றிக்குவோம் அப்படிங்கிற பின்பத்தோடு இருக்க edappadi palaniswami அவர்களுக்கு இந்த நவீன தமிழ்நாடு, சமூக நீதி, மதச்சார்பின்மை எதுவுமே தெரியாது. அந்த 3 ஆண்டு கால ஆட்சி கொடுத்த ஒரு சமூக விரோதமான நடவடிக்கைகளால் தான் அதை மீட்டு தமிழ்நாடு என்று மீண்டிருக்கிறது. அதனால தான் இதை பொற்காலம் நாங்கள் சொல்றோம்.
சரி, ஓகே, பதில் வாங்குவோம்.